கோடியக்கரை அருகே தமிழக மீனவர்கள் மீது இலங்கை கடற்கொள்ளையர்கள் தாக்குதல் நடத்தியிருக்கின்றனர். இது பற்றிய அண்மை செய்தியை பார்த்து வருகிறோம். இது பற்றி மேலும் விவரங்களை எமது செய்தியாளர் ராம்குமாரதாசன் விவரிக்க. வணக்கம் ராம்குமாரதாசன், தற்போது மீனவர்கள் மீது இலங்கை கடற்கொள்ளையர்கள் தாக்குதல் நடத்தியிருக்கின்றனர். இது பற்றிய மேலும் விவரம் என்ன, அவர்களின் நிலை தற்போது என்னவாக இருக்கிறது?
கோடியக்கரை அருகே மீன்பிடித்துக் கொண்டிருந்த தமிழக மீனவர்கள் மீது இலங்கை கடற்கொள்ளையர்கள் தாக்குதல் நடத்தியுள்ளனர். மயிலாடுதுறை மாவட்டம் புதுப்பேட்டையில் இருந்து கவிதாஸ் என்பவருக்கு சொந்தமான பைபர் படகில் நேற்று இரவு நாகை மாவட்டம் கோடியக்கரைக்கு தென்கிழக்கே 5 கடல் மைல் தொலைவில் மீன்பிடித்துக் கொண்டிருந்த 4 மீனவர்களை பைபர் படகில் வந்த 3 இலங்கை கடற்கொள்ளையர்கள் இவர்களை வழிமறித்து கத்தி மற்றும் கட்டையால் தாக்கி GPS கருவி, செல்போன், வாக்கி டாக்கி உள்ளிட்ட 50,000 மதிப்புள்ள பொருட்களை கொள்ளையடித்துக் கொண்டு தப்பி சென்றுள்ளனர். தாக்குதலில் காயம்பட்ட ஜெகன், ராமகிருஷ்ணன், செந்தில், சாமுவேல் ஆகிய 4 மீனவர்களும் காயத்துடன் வேதாரண்யம் அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருகின்றனர். இச்சம்பவம் குறித்து வேதாரண்யம் கடலோர காவல் குழும போலீசார் விசாரணை செய்து வருகின்றனர். தமிழக மீனவர்களை தாக்கி பொருட்களை கொள்ளையடித்து சென்ற இந்த சம்பவம் மீனவர் மத்தியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
விவரங்களுக்கு நன்றி ராம்குமாரதாசன்.